அனைவருக்கும் வணக்கம். நான் Karthikeyan. Kanshika click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரர்களுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடை வைங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றி நான் நிறையா வீடியோ பதிவு போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமானது ரொம்ப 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 முக்கியமான விசேஷமான நாளாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த கிழமையாகும். அதே போல திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை குறிக்கக்கூடியது. திருவோண நட்சத்திரமும் அதே வேளையில தேய்பிறை சஷ்டி திதியான சஷ்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முருகனை குறிப்பிடுறது. அதாவது சம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த திதி தான் சஷ்டி திதி. ஸோ சஷ்டி திதி, திருவோண நட்சத்திரம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் கூட அமைந்திருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாலை வேளையில் வருகிறது. இந்த மாலை வேளையில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இந்த 24 நிமிடங்கள் மிக மிக உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமான நிமிடங்கள் ஆகும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த 24 நிமிடம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள், உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி, நிம்மதி, சுகம் இது போன்ற விஷயங்கள், செல்வங்கள், மற்ற எல்லா வகையான செல்வங்களும் கிடைக்கக்கூடிய உங்களுடைய வேண்டுதல்களுக்கு 100க்கு 100% நிறைவேற்றக்கூடிய அந்த 24 நிமிடங்கள் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அபிஜித் முகூர்த்த நேரமும் நான் சொல்லியிருப்பேன். நான் நண்பர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா அபிஜித் முகூர்த்த நேரத்தையும் அபிஜித் நட்சத்திர நேரத்தையும் நீங்க வந்து குழப்பிக்கிறீங்க, அதாவது கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. அபிஜித் முகூர்த்த நேரமானது வந்து பாத்தீங்க அப்படின்னா தினமும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம் தினமும் வந்து பாத்தீங்கன்னா காலை 11:45 மதியம் 12:15 நிமிடங்கள் இருக்கக்கூடிய அந்த 28 நிமிடங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அபிஜித் முகூர்த்த நேரம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாக நமக்கு தெரிந்தது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 27 நட்சத்திரம். இந்த 27 நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் உள்ளதுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பத்தி நான் இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்துக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கிறேன். இருந்தாலும் ஒரு சுருக்கமான விஷயத்த சொல்றேன். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தை ஏன் 28வது நட்சத்திரமா சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நட்சத்திரத்தை நாம இந்த கலியுகத்துல மனிதர்கள் தவறான முறைக்கு பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பகவான் தன்னுடைய மயில் இறகுல இந்த நட்சத்திரத்தை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டதாகவும், அது மட்டும் இல்லாம தேவர்கள் மற்றும் முனிவர்கள் கேட்டுக்கிட்டதுக்காக குறிப்பிட்ட இந்த 24 நிமிடங்கள் மட்டும் நட்சத்திரம் தெரிவதற்காக விஷ்ணு பகவான் இந்த நட்சத்திரத்தை இந்த உத்திராடம் நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் இந்த 24 நிமிடங்கள்ல அந்த நட்சத்திரம் தெரிகிற மாதிரி அவரு வச்சிருக்கிறாரு. ஸோ அதனால இந்த 24 நிமிடங்களை நாம் வந்து எக்காரணத்தை ஒன்றும் தவற விடக்கூடாது. இந்த 24 நிமிடங்கள்ல நம்மளுடைய வேண்டுதலை நாம் ஆத்மார்த்தமா திருப்தியா பெருமாள் கிட்ட, நாராயணர்கிட்ட, கிருஷ்ண பகவானுடைய எந்த ஒரு உங்ககிட்ட படம் இருந்தாலும் சரி, இந்த படத்துக்கிட்ட நீங்க உங்களுடைய ஆத்மார்த்தமான வேண்டுதலை நீங்க வச்சீங்க அப்படின்னா இந்த 24 நிமிடங்கள்ல நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல் 100க்கு 100% கண்டிப்பா பலிக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய காரிய அனுகூலத்தை நிறைவேற்றக்கூடிய இந்த அற்புதமான முகூர்த்த நேரத்துல உங்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு அபிஜித் துதி இருக்கு. அந்த துதியையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதை மறக்காம நீங்க இந்த துதியை நீங்க சொல்லி நீங்க உங்களுடைய வேண்டுதலை வைக்கணும். இப்போ அந்த துதியை நான் சொல்றேன். அபஜித ஆகமாந்து தீர அபாஜிதாம்பர நட்சத்திரனாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதிய நீங்க குறைந்தது 3 முறையோ அல்லது அதிகபட்சம் உங்களால எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் இந்த 24 நிமிடங்கள்லையும் உங்களால சொல்ல முடியும் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை வச்சதுக்கு அப்புறம் இந்த துதியை நீங்க பாராயணம் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான வேண்டுதல் சிறப்பாக கண்டிப்பாக 100க்கு 100% நிறைவேறும் அப்படிங்கிறது எந்த விதமான குழப்பமும் இல்லை, எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அதனால யாருமே இந்த 24 நிமிடத்தை தவற விடாதீங்க. அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கும் அபிஜித் முகூர்த்த நேரத்துக்கும் உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்கேன். இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:40 நிமிடங்களிலிருந்து 7:04 வரைக்கும் இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் இந்த 24 நிமிடத்தை தவற விடாதீங்க. இந்த 24 நிமிடங்கள்ல நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, செல்வங்கள் பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதல்கள் முழுமையா பலிக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை நீங்க பாராயணம் பண்ணி உங்களுடைய வேண்டுதலை வச்சு பெருமாள் படமோ கிருஷ்ணர் படமோ அல்லது நாராயணர் படமோ இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்துக்கு முன்னாடி தீப தூப ஆராதனை காட்டி இந்த நட்சத்திர ஸ்துதியை சொல்லி நீங்க உங்களுடைய வேண்டுதலை வைங்க. கண்டிப்பா 100க்கு 100% வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு உண்டான முக்கியமான இந்த 24 நிமிடங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடை வைங்க. நன்றி, வணக்கம்.